இலங்கைக்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது பங்களாதேஷ் அணி. பங்களாதேஷ் இலங்கைக்கு எதிராக ஆடுகின்ற போட்டிகள் எப்போதுமே ரசிகர்கள் மத்தியிலே அதிகமான எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திய போட்டிகளாக அமைந்திருக்கும் நிலையில் இலங்கைக்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கும் பங்களாதேஷ் இலங்கையை எதிர்கொள்ள தயாராகி கொண்டிருக்கிறது. நாளை இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஆரம்பமாகிறது. நாளை முதல் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரை இந்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி காலி சர்வதேச விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. நாளை காலை பத்து மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாகிறது. இலங்கை பங்களாதேஷ் அணிகள் மோதிக்கொள்ளப் போகின்ற இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடருடைய முதலாவது போட்டிதான் நாளை ஆரம்பமாகிறது. இந்த தொடரோடு சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளுக்கு விடை கொடுக்கின்ற அஞ்சலோ மேத்யூஸ் ஆடப்போகின்ற இறுதி தொடராகவும் இந்த தொடர் அமைய இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எஸ் எஸ் சி மைதானத்தில் எதிர்வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இடம்பெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடரும் இடம்பெற இருக்கிறது. அதற்கு பிறகு மூன்று போட்டிகள் கொண்ட இருபதுக்கு இருபது தொடரும் இடம்பெறப் போகிறது. இருபதுக்கு இருபது தொடருடைய மூன்று போட்டிகளும் மூன்று வெவ்வேறு மைதானங்களில் இடம்பெறப் போகிறது. முதலாவது இருபதுக்கு இருபது போட்டி கண்டி பல்லேகல மைதானத்தில் இடம்பெறப் போகிறது ஜூலை பத்தாம் தேதி. இரண்டாவது இருபதுக்கு இருபது போட்டி ஜூலை பதிமூன்றாம் தேதி தம்புள்ளையில் இடம்பெறப் போகிறது. மூன்றாவது இருபதுக்கு இருபது போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் ஜூலை பதினாறாம் தேதி இடம்பெற இருக்கிறது. ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் முதல் இரண்டு போட்டிகள் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெறப் போகிறது பகலிரவு போட்டிகளாக. மூன்றாவது ஒருநாள் போட்டி கண்டி பல்லேகல மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. முழுமையான ஒரு தொடருக்காக இலங்கை வந்திருக்கும் பங்களாதேஷ் எப்படியான புதிய வியூகங்களோடு இலங்கை எதிர்கொள்ளப் போகிறது என்பதை காத்திருந்து நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தனஞ்சய டி சில்வா சமீப காலமாக இலங்கை அணியை மிகச்சிறப்பான முறையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய அணித்தலைமையின் கீழ் இலங்கை சிறப்பாக ஆடி வருகின்ற நிலையில் இந்த தொடருக்கு இப்போது இலங்கை முழுமையாக தயாராகி இருக்கிறது. நாளை ஆட்டம் இடம்பெற இருக்கிறது. நாளை யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம்? பத்தும் நிசங்க, லஹிரு உதார, தினேஷ் சந்திமால், அஞ்சலோ மேத்யூஸ், கமிந்து மெண்டிஸ், தனஞ்சய டி சில்வா, குசால் மெண்டிஸ், தரிந்து ரத்நாயக்க, பிரபாத் ஜெயசூரிய, அகில தனஞ்சய, அசித்த பெர்னாண்டோ ஆகியோர் நாளை களமிறங்க வாய்ப்புகள் இருக்கிறது. அகில தனஞ்சய நீண்ட இடைவெளிக்கு பிறகு டெஸ்ட் குழாத்துக்குள்ளே வருகிறார். ஒரு மிகச்சிறந்த சுழல் பந்து வீச்சாளர். இந்த அணியிலே இருந்து ரமேஷ் மெண்டிஸ் வெளியேற்றப்பட்டு அவருக்கு பதிலாக அகில தனஞ்சய உள்ளே வருகிறார். இலங்கை அணியிலே பிரபாத் ஜெயசூரிய பிரதான சுழல் பந்து வீச்சாளராக செயற்பட போகிறார். அவரோடு இணைந்து அகில தனஞ்சயவும் செயற்படுவார். தனஞ்சய டி சில்வாவும் சுழல் பந்து வீச்சிலே செயற்படக்கூடியவர். அதே நேரம் கமிந்து மெண்டிஸும் சுழல் பந்து வீச்சு செய்யக்கூடியவர் சிறப்பான முறையில். அதே நேரம் அஞ்சலோ மேத்யூஸும் மித வேகத்தில் பந்து வீசக்கூடியவர். இலங்கை அணியுடைய பந்து வீச்சு இப்படி இருக்க அசித்த பெர்னாண்டோ சிறப்பாக சமீப காலமாக செயற்பட்டு வருகிறார். வேக பந்து வீச்சில் மிரட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதும் கவனிக்க வேண்டிய விடயம். இந்த விடயங்களோடு சேர்த்து காலி மைதானம் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு பெரிய சாதகத்தன்மை வழங்கக்கூடிய மைதானம் என்ற காரணத்தினால் பிரபாத் ஜெயசூர்யா அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அகில தனஞ்சயவுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்றதை ஞாபகப்படுத்தி வைக்கிறோம். பங்களாதேஷை எடுத்துக்கொண்டால் நஜ்முல் ஹொசைன் ஷண்டோ தான் அணியை வழிநடத்துகிறார். அவருக்கு இந்த தொடர் எதிர்பார்ப்பு மிக்க தொடராக அமைந்திருக்கிறது. இலங்கை பங்களாதேஷ் மோதுகின்ற ஒரு நாள் இருபதுக்கு இருபது மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் எதுவாக இருந்தாலும் ரசிகர்களுக்கு அது விருந்தாகவே அமைந்திருக்கும் நிலையில் நாளை ஆட்டம் எப்படியான முடிவுகளை இலங்கைக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து நாங்கள் அறிந்து கொள்ளலாம். மகளிர் உலகக்கிண்ண போட்டிகள் இடம்பெறப் போகிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த உலகக்கிண்ண தொடரிலே இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதப் போகின்ற போட்டி எங்கு இடம்பெறும், அது சாத்தியமா என்றெல்லாம் பல விஷயங்கள் பேசப்பட்டது. அண்மையிலே இந்தியாவினுடைய பஹல்காம் பகுதியிலே தாக்குதல் நடத்தப்பட்டதை தொடர்ந்து இந்திய பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான போட்டிகள் சர்வதேச அரங்கில் இடம்பெறுவது கேள்விக்குறியாகி போயிருந்த நிலையில் இப்போது மகளிருக்கான உலகக்கிண்ண போட்டிகளினுடைய பாகிஸ்தான் விளையாடக்கூடிய போட்டிகள் பொது மைதானத்தில் நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டு அந்த பொது மைதானம் இலங்கையாக மாறியிருக்கிறது. இலங்கையிலே இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதப்போகின்ற போட்டி உள்ளடங்கலாக சில போட்டிகள் இலங்கை மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். மகளிருக்கான உலக கிண்ணம் யாருக்கு செல்லும் என்பதை காத்திருந்து நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.